அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மயிலாப்பூர் தொகுதிக்கு மாறும் ஜெயக்குமார் வெற்றி பெறுவாரா? ஜெயக்குமார் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தொடர்ச்சியாக வெற்றி பெற்றவர். 5 முறை போட்டியிட்டு 4 முறை வெற்றி பெற்றிருந்தார். அதிமுகவின் சார்பில் அமைச்சர், சபாநாயகர் என மிக முக்கிய பொறுப்புகளை வகித்தவர். தமிழகத்தின் அதிமுகவின் வடபகுதியின் மிக முக்கிய தலைவர், சென்னையின் அதிமுகவின் முகமாக பார்க்கப்படுபவர், OPSஇன் வலதுகரம் போன்று செயல்பட்டவர், அதிமுகவின் அறிவிக்கப்படாத செய்தி தொடர்பாளர் என பல்வேறு பிம்பங்களை கொண்டவர் ஜெயக்குமார். ஜெயக்குமார் கடந்த தேர்தலில் தோல்வி அடைந்தபோது, எனது தோல்விக்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சிதான், நான் 25 ஆண்டுகளாக இப்பகுதியின் முடிசூடா மன்னனாக இருந்தேன், ராயபுரம் தொகுதி எனது கோட்டை, ஆனால் அங்கேயே நான் வீழ்த்தப்பட்டேன், அதற்கு காரணம் நாங்கள் பாஜகவோடு கூட்டணி அமைத்ததுதான். சிறுபான்மையினர் மக்கள் இங்கு 40,000 பேர் வசித்து வருகிறார்கள், அவர்கள் யாருமே எனக்கு வாக்களிக்கவில்லை. காரணம், சிறுபான்மையினர்கள் பாஜகவை நம்புவதில்லை, நாங்கள் அவர்களோடு கூட்டணி வைத்ததால் தான் எனக்கு வாக்களிக்கவில்லை, பட்டியலின மக்களும் பாஜக கூட்டணியால் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை என பொதுவெளியில் பேசியிருந்தார். இதனால் பாஜக அதிமுக கூட்டணிக்குள் மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தியிருந்தது. மீண்டும் பாஜக அதிமுகவோடு கூட்டணி அமைத்த போது முதல் ஆளாக எதிர்த்தவரும் இவர்தான். திமுகவிற்கு மாற உள்ளார், அதிமுகவிலிருந்து வெளியேற உள்ளார் என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனால் ஜெயக்குமார் அப்படி எதுவும் இல்லை, நான் அதிமுக காரன், எனது உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தம், இந்த கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய எண்ணம் துளிகூட இல்லை, பதவிக்காக யார் வாசலிலும் நான் சென்று நிற்க மாட்டேன் என அதிரடியாக கூறியிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் ராயபுரம் தொகுதியில் ஜெயக்குமாரை நிறுத்த எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்திருப்பதாகவும், ஆனால் ஜெயக்குமாரோ ராயபுரம் தொகுதியில் போட்டியிட விரும்பவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. ராயபுரம் தொகுதியில் கணிசமாக சிறுபான்மையினர்கள் மற்றும் பட்டியலின மக்கள் வசித்து வருகிறார்கள். இவர்கள்தான் இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாகவும் இருந்து வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் உள்ளது. சிறுபான்மையினர்களும் திமுகவிற்கு ஆதரவளிக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் நாம் அங்கு போட்டியிட்டால் கண்டிப்பாக தோல்வி அடைந்து விடுவோம் என ஜெயக்குமார் கருதுவதாக சொல்லப்படுகிறது. எனவே ராயபுரம் தொகுதிக்கு பதிலாக மயிலாப்பூர் தொகுதிக்கு மாறலாம் என அவர் திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கான களப்பணிகளை தொடர்ந்து செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மயிலாப்பூர் தொகுதியில் சென்ற முறை திமுகவின் சார்பில் த.வேலு அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அவர் அதிமுகவின் வேட்பாளரான நடராஜை 12,000 சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருந்தார். 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் சார்பில் நடராஜ் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இவர் ops அணிக்கு சென்றார். பின்பு மீண்டும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்ட போது ஒருங்கிணைந்த அதிமுகவில் இருந்த இவர் 2021ஆம் ஆண்டு மீண்டும் அந்த தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். அது முதல் அவர் தீவிர அரசியலிலிருந்து விலகிவிட்டார். தற்பொழுது அந்த பகுதியின் அதிமுகவின் செயலாளராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் அவர்கள் தொடர்ந்து களப்பணி ஆற்றி வருகிறார். அவர்தான் மீண்டும் இங்கு போட்டியிடுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் அதிமுகவின் சீனியரான ஜெயக்குமார் இந்த தொகுதியை குறிவைத்து காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. எனவே இருவருக்குள்ளும் இப்பொழுதே பகமை தொடங்கிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மயிலாப்பூர் தொகுதியில் சிறுபான்மையினர்கள், பட்டியலின மக்கள் மிக குறைவாக உள்ளார்கள். மேலும் இங்கு பிராமணர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். வடமாநிலத்தவர், மீனவர்கள், கிறிஸ்தவர்களும் அதிகமாக வசித்து வருகிறார்கள். எனவே இந்த தொகுதியில் எப்படியாவது நாம் வெற்றி பெற்று விடலாம். பாஜகவோடு கூட்டணி வைத்திருப்பதால் பிராமணர்களின் ஆதரவு நமக்கு கிடைக்கும், வடமாநிலத்தவரின் ஆதரவும் நமக்கு கிடைக்கும், இதனால் வெற்றி பெற்று விடலாம் என ஜெயக்குமார் கருதுவதாக கூறப்படுகிறது. மயிலாப்பூர் தொகுதி 1957ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டு விட்டது. அது முதல் தொடர்ந்து தேர்தல்களை சந்தித்து வருகிறது. பழமையான தொகுதிகளில் அதுவும் ஒரு தொகுதி. மயிலாப்பூர் தொகுதியில் 2,70,000 வாக்காளர்கள் உள்ளார்கள். மேலும் ராஜா அண்ணாமலைபுரம், சாந்தோம், பெசன்ட் நகர் போன்ற பகுதிகள் இதில் அடங்கியுள்ளது. மயிலாப்பூர் தொகுதியின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக பிராமணர்கள் மற்றும் வட மாநிலத்தவர்கள் தான் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. எனவே எப்படியாவது இந்த தொகுதியில் வெற்றி பெற்று விடலாம் என ஜெயக்குமார் தொடர்ந்து காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் திமுகவும் இங்கு வலிமையாக உள்ளது. திமுகவின் சார்பில் சென்ற முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற த.வேலு அவர்களே மீண்டும் இங்கு போட்டியிடுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் இந்த தொகுதி VIP தொகுதியாக இருந்தது. SV Sekar, Napoleon போன்றவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதேபோன்று புதிதாக கட்சி தொடங்கியுள்ள விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகமும் இந்த தேர்தலில் இந்த தொகுதியில் மிகப்பெரிய வாக்கு வங்கியை பெறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த தொகுதியில் ஜெயக்குமார் வேட்பாளராக அறிவிக்கப்படுவாரா அல்லது விஜயபாஸ்கர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவாரா என்ற கேள்விக்குறியும் எழுந்து வருகிறது. நன்றி.